ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நல்ல வார்த்தை என்கிறதான இந்த நிகழ்வுக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் இதை அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 9வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தானியேல் 1:9. தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி கர்த்தர் செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அந்த ராஜாவின் போஜனத்தினால் தங்களை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று அவர்கள் மிகவும் வைராக்கியமாய் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் பிரதானிகளின் தலைவனுக்கு கட்டளை ராஜா அரண்மனையிலிருந்து வந்தது. இவர்கள் எல்லாருக்கும் ராஜாவுக்கு கொடுக்கப்படுகிற ஆகாரங்களில் ஒரு பங்கை கொடுத்து 3 வருடம் கழித்து இவர்களை ராஜாவுக்கு முன்பதாக வந்து நிறுத்த வேண்டும் என்பது. ஆனால் தானியேலோ, ஸ்தோத்திரம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்கள் எல்லாரும் தேவன் மேல வைராக்கியமாய் இருந்தபடினால் அந்த போஜனத்தினால் தங்களை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று அவர்கள் மிகவும் வைராக்கியமாய் இருந்தார்கள். வைராக்கியமாய் இருந்தது மாத்திரமல்ல, அந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 8வது வசனம், அவன் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டு பிரதானிகளின் தலைவனிடத்துல அவன் வேண்டிக் கொண்டான். ஐயா, நாங்க அப்படி தீட்டுப்படுத்தல் ஆகாது. நாங்க ஒரு சர்வ வல்லமுள்ள தேவனை நாங்க ஆராதிக்கிறோம். அந்த தேவனுக்கென்று நாங்க வைராக்கியமாய் இருக்கிறோம். ஆகவே இந்த போஜனம் எங்களுக்கு வேண்டாம் என்று பிரதானிகளின் தலைவனிடத்தில் இவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். ராஜா கட்டளையிட்டதை பிரதானிகளின் தலைவன் மாற்ற முடியாது, மாற்றவும் கூடாது. அப்படி மாற்றுவானானால் பிரதானிகளின் தலைவன் இருக்க முடியாது. ஆனால் கர்த்தர் செய்ததை பாருங்க. தேவன் மேல ஒரு பிள்ளை, தேவன் மேல ஒரு குடும்பம், கர்த்தர் மேல ஸ்தோத்திரம் ஒரு விசுவாசி, ஒரு ஊழியக்காரன் வைராக்கியமாய் இருக்கும் பொழுது அவர்களுக்காக தேவனும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஸ்தானத்திலும் அவரும் வைராக்கியமாக இருக்கிறார் என்பதை உணர்த்தும்படி இவர்கள் வேண்டிக் கொண்டதை பிரதானிகளின் தலைவன் ஏற்கும்படி கர்த்தர் செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர்கள் வேண்டிக் கொண்டதை பிரதானிகளின் தலைவன் ஏற்றுக்கொண்டு தயவும் இரக்கமும் கிடைக்கும்படிக்கு கர்த்தர் செய்தார். இன்றைக்கும் தேவன் உங்களுக்கு செய்வார். அதிகாரிகள் கண்களில் தயவு கிடைக்க செய்வார். உங்க ஸ்தோத்திரம் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கண்களில் தயவு கிடைக்க செய்வார்.
உங்க வீட்டில் யாருக்கு நீங்க பயப்படுறீங்களோ, பெரிய பாசா இருக்கலாம், அவங்க கண்களை தயவு கிடைக்க செய்வார். ஸ்தோத்திரம். நீங்கள் தேவனுக்கென்று வைராக்கியமாய் நிற்கும் பொழுது உங்களுக்காக உங்கள் பட்சத்தில் வைராக்கியமாய் இருக்கிற தேவன் ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். தயவும் இரக்கமும் எல்லாருடைய கண்களிலும் கிடைக்கும்படி செய்கிற தேவன் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் செய்வார். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவின் தேவன் உங்களுடைய என்னுடைய தேவன் நிச்சயம் நம்மையும் நடத்துவார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். அன்றைக்கு தானியேலுக்கு ஆண்டவரே அவனுடைய கண்களில் தயவும் ஆண்டவரே இரக்கமும் கிடைக்கும்படி செய்ததை போல கர்த்தர் இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அப்படிப்பட்ட தயவை இரக்கத்தை கர்த்தர் நீர் கிடைக்கும்படி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை கூடவே இருக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.